ரெண்டு தாங்கள் செய்கிற சிங்கள குடியேற்றம், பௌத்தமயமாக்கம் எல்லாத்தையும் வந்து அவர்கள் நியாயப்படுத்துவார்கள் சர்வதேச அளவில். இப்போ இந்த மயிலட்டி துறைமுகம் அபிவிருத்தி என்ற இடத்துல தொழில் வாய்ப்பு பெற்றிருக்கிறதும் தென்பகுதியை சேர்ந்தார்கள். எங்களோட வளங்களும் போய் கொண்டிருக்குது, ஆதிக்கம் முழுவதும் மாறிக்கொண்டிருக்குது. சரிதானே? தயவுசெய்து வந்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க. தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய முதலான வேண்டுகோள். ரணிலோ அல்லது அனுரவோ அல்லது சஜித்தோ செய்கிறதுக்கு தயாராக இல்லை. அவர்கள நிலப்பாடு வந்து மாவட்ட சபையும் இந்தியாவில் இருக்க பஞ்சாயத்து முறையும் வசதி எல்லாம் சர்வதேச மட்டத்தில் போய் எல்லாம் தங்களோட கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொண்டபடியே தான் வடக்கு கிழக்கிலே பல மக்கள் வாக்களிக்கிறது. அப்போ நாங்கள் அதுக்கு இடமளிக்க கூடாது. அது மற்ற தரப்புகள் முழுவதுமே வந்து இவையோட டீல் அடித்து நிற்கிறது. இந்தியா விரும்புகிற ஒரு ஆளை இரண்டு சொல்லி சொன்னால் அவர் வந்து இந்தியாவோடும் அமெரிக்காவோடும் ஒத்து போகிற ஒரு ஆள் என்றபடியால் தமிழர்களுக்கு அவர் என்ன தீங்கு செய்தாலும் வந்து அவரை வெல்ல வைக்கணும் என்றால் இந்தியா அந்த நிலையை பாதுகாக்கிறது.
எல்லாரும் ரன்ல தான் நிக்கிறாங்க இப்ப.
உதாரணத்துக்கு தையிட்டியில விகாரை இருக்கு, அதை அகற்றினால் ரணிலுக்கு சிங்கள மக்களுடைய ஆதரவு பெறாது. ஆகவே அவர் அந்த விகாரையை அப்படியே வச்சு கொண்டிருப்பார். ஆனால் நாங்கள் போய் வந்து அவருக்கு வாக்களிப்போம். இரண்டாவது இந்தியாவுக்கு ஆதரவானவர். மட்டக்களப்பில் மயிலத்த மடுவில் சிங்கள ஆக்களை கொண்டு வந்து இருத்தி இருக்கிறார்கள். அதை அகற்றினால் அவருக்கு சிங்கள மக்களுடைய செல்வாக்கு விழுந்துரும். ஆகவே வந்து அதை அங்கேயே அப்படியே சிங்கள மக்கள் இருப்பினால் நாங்கள் ரணிலுக்கு வாக்களிக்கணும் என்றால் இந்தியாவிலே அப்படி
பொது வேட்பாளரையும் போடாமல் வச்சிருக்கேன்னு தெரியாது.
அந்த தேர்தலில் ஒருத்தருக்கும் வாக்களிக்காது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை பெரும்பான்மையின வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான பரப்புரைகளிலே போட்டா போட்டி போட்டுக்கொண்டு ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வடகிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்வதற்காக வடகிழக்கில் இருக்கக்கூடிய தங்களுடைய முகவர்கள் ஊடாகவும் மற்றும் அற்ப சலுகைகளுக்காக ஆதரவு வழங்கக்கூடியவர்கள் ஊடாகவும் எங்களுடைய மக்களின் வாக்குகளை கவர்வதற்கான தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே 75 வருடங்களாக இந்த தீவிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற, அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழினம் அரசியல் விடுதலையை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக, ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டிய வரலாற்று கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது. எங்களுடைய அரசியல் விடுதலைக்காக, எங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, எங்களுடைய நிலத்தினுடைய தேசத்தினுடைய இருப்பை பாதுகாப்பதற்காக கடந்த 4 தசாப்தங்களிலே சுமார் 50,000 வரையான மாவீரர்கள் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கிறார்கள். பல்லாயிரம் கோடி பெறுமதியான சொத்துடைமைகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். இவ்வாறு இழந்த பிற்பாடும் நாங்கள் இன்னமும் உரிமைகளற்றவர்களாக தொடர்ந்தும் ஒரு அடிமை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பங்களிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை சரியாக பயன்படுத்தி நாங்கள் பேரம் பேசுவோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய அரசியல் உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்க முடியும். அந்த நோக்கத்திற்காக தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற விரும்புகிற எந்த ஒரு தரப்பும் தமிழர்களோடு ஒரு நேர்மையான பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டுமாக இருந்தால் ஒட்டியாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்கின்ற ஒரு வெளிப்படுத்தலை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு பிற்பாடுதான் அவர்களுக்கு ஆதரிப்பது இல்லை என்பது தொடர்பான முடிவை, எங்களுடைய முடிவை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் இந்த தேர்தல்களிலே பங்கெடுப்பதில்லை என்ற முடிவை எடுத்து இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டை முன்வைத்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் இந்த தேர்தல் பரப்புரையிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். வடகிழக்கு முழுவதும் நாங்கள் இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்து இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் எங்களுடைய மக்களிடம் நாங்கள் கோருவதற்கான அந்த பரப்புரைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் திருநெல்வேலி சந்தை பகுதியிலே இந்த பகிஷ்கரிப்பு புறக்கணிப்பு துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்ற செயல்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரையும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.